எனக்கு Meditation வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போதே வந்து மெடிடேஷனில் ஏதோ ஒரு பவர் இருக்குன்னு சொல்லி எனக்கு மந்த்லி 2 டைம்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் கிட்ட போகிற மாதிரி இருந்தது. ஹெல்த் இஷ்யூஸ் நம்ம இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறோம். சாதனை பண்ணும்போது அதோட பெனிஃபிட்ஸ் நம்ம அடைவோம். பிளேசஸ் இருக்குது, ரொம்ப கஷ்டம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப நம்ம நேச்சரோட ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். தமிழ்நாடு தியான மகா யக்ஞம் 8 நிறைய பேரோட குரூப் ஒர்க், டெடிகேஷன் ஒர்க் மூலமாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக நம்ம யக்ஞத்தை முடித்தோம். மேக்ஸிமம் நாங்கள் கம்மி டைமில் எல்லாருக்கும் ஃபெசிலிட்டிஸும் சரி எல்லா ஏற்பாடும் முடிஞ்ச வரை கொடுத்துருக்கோம். அதில் ஏதாவது இருந்தாலும் நம்ம 2026 வந்து இன்னும் இன்னும் நல்லா டெவலப் பண்ணி எல்லாருக்கும் வேண்டிய வசதி எல்லாமே கொடுக்கறதா நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து 2004 அக்டோபரில் மெடிடேஷனுக்கு வந்தேன். எனக்கு Meditation வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போதே வந்து மெடிடேஷனில் ஏதோ ஒரு பவர் இருக்குன்னு சொல்லி என் உள் மனசு சொல்லிகிட்டே இருக்கும். ஆனால் எப்படி பண்ணணும்னு தெரியாது. ஃபஸ்ட்டு 2004 பத்ரிஜி தான் சொல்லி கொடுத்தாரு ஒரு பெரிய கேதரிங்கில். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, உங்கள் மூச்சு தான் உங்களோட குருவுன்னு சொன்னார் பத்ரிஜி. மூச்சு காற்று மேலே கவனம் வைங்க, உங்களோட நீங்கள் இருங்க, உங்களை நீங்கள் நேசிங்க, உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவரோட வார்த்தைகள் எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த Meditation பண்ண ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாள்லயே எனக்கு அபாரமான சக்தி உள்ளுக்குள்ள எனர்ஜி ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. ஸோ Meditation பண்ண ஒரு 1 மந்த்லேயே எல்லாத்தையும் நான் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம எடுக்கிற காஸ்மிக் எனர்ஜி ஹீல் பண்ணிடுச்சு. ஸோ அப்போ தான் எனக்கு வந்து இது எந்த அளவுக்கு வந்து எல்லாருக்கும் போய் ரீச் பண்ணணும் அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுது. ஸோ அன்னைக்குலேருந்து எங்கே வெளியே போனாலும் யாரை பார்த்தாலும் ஒரு இன்ஃபர்மேஷன், நம்ம இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறோம். சாதனை பண்ணும்போது அதோட பெனிஃபிட்ஸ் நம்ம அடைவோம். 2004 வந்து அக்டோபரில் 2005 இப்போ வர நான் மெடிசனுக்கு எடுக்கலை, டாக்டர்கிட்டேயும் போகல, அவசியம் இல்லை. No doctor no medicine. ஏன்னா மகான் சொல்லியிருக்காங்க, அவங்க சொல்லியிருக்காங்கன்னா அது சத்தியம்தானே. ஆனால் நம்ம வந்து எப்போ அதை வந்து நம்பிக்கையோடு பண்ணுறோமோ கண்டிப்பாக அந்த பலனெல்லாம் நம்ம அனுபவிக்க முடியும். எனக்கு மந்த்லி 2 டைம்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் கிட்ட போகிற மாதிரி இருந்தது ஹெல்த் இஷ்யூஸ். சம்டைம்ஸ் நான் வந்து அந்த ஹெல்த் இஷ்யூஸ்னால சூசைட் பண்ணிக்கலாமா கூட நிறைய வாட்டி நினச்சிருக்கேன். ஆனால் Meditation வந்தப்புறமா தான் தெரிஞ்சுது இந்த மானவ ஜென்மான்றது வந்து எவ்வளோ எவ்வளோ வேல்யூபிள்.
நம்ம வந்து இந்த பிறவிலேயே நிறைய சாதனை பண்ணணும், நிறைய ஞானத்தை பெறணும், அந்த ஞானத்தோட நம்ம வாழணும். அப்பதான் லைஃப் ஹெல்த்தியாக, பீஸ்ஃபுல்லாக, ஒரு ஜாய்ஃபுல்லாக நம்ம வாழ முடியும். நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கும் போது தான் மற்ற விஷயங்களை பற்றி நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அது வந்து தியானத்தில் மட்டுமே முடியும். ஸோ பத்ரிஜி சொல்லுவாங்க 4 விஷயங்கள்: learn meditation, practice meditation, teach meditation, spread meditation. So நம்ம கற்றுக்கிட்டோம், நிறைய பேர் கற்றுக் கொடுக்கணும், டெய்லி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும், முடிஞ்ச வரை வந்து நம்ம இதை வந்து எல்லாருக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும். எந்த விதத்தில் நம்மளால முடியுமோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டிலேருந்தே நம்ம நிறைய பேர் ரீச் பண்ணலாம், நேராக போயிட்டு கொடுக்கலாம். ஸோ நிறைய வந்து நம்மளுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இப்போ நம்ம கையில் பேம்ப்ளெட் இருந்தாலும் சரி, இல்லாட்டி கூட வந்து PMC Tamil channel இருக்குது, அதில் பாருங்கள், உங்களுக்கு எப்படி Meditation கிளாஸஸ் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அது கேளுங்க. மெடிடேஷன்னால எவ்வளோ பலன்கள் இருக்குன்னு சொல்லி அவங்கவுங்க செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம வந்து கேட்கலாம் வீட்டில இருந்தே. ஸோ அதெல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ரெகுலராக பண்ணுறதுக்கு வந்து ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷன் கொடுக்கும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து எல்லாருமே வந்து இப்போது நிறைய டீச் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. அகத்தியர் மகா பிரமிட் கஷேத்திரத்துக்கு ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யாராவது வரலன்னா கண்டிப்பாக வாங்க. நிறைய பேருக்கு வந்து தமிழ்நாடோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இதை ரீச் பண்ணுங்க. அங்கே வந்து இயற்கை ரொம்ப நல்லா இருக்கும். அங்கே 4 பிரமிட் இருக்கு. அங்கே வந்து Meditation பண்ணுங்க. Meditation பிரமிட்ல பண்ணால் 3 டைம்ஸ் நம்மளுக்கு வந்து ஃபாஸ்டராக நம்மளோட டெவலப்மெண்ட் இருக்கும், க்ரோத் இருக்கும். பிப்ரவரியிலேருந்து எவ்ரி மந்த் அமாவாசை தியானம், பௌர்ணமி சைலன்ஸ் Meditation, இது இல்லாமல் நிறைய மாஸ்டர்ஸோட செஷன்ஸு எல்லாமே கண்டக்ட் பண்ண போகிறோம். எல்லாரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் வந்து இந்த மெசேஜை பாஸ் பண்ணுங்கள். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 வித ட்ரக்கிங் பிளேசஸ் இருக்குது. ரொம்ப கஷ்டம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப நம்ம நேச்சரோட ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணலாம். நல்ல ஒரு சைவ உணவு அங்கே இருக்கிறவங்க ரொம்ப அன்பாக நம்மளுக்கு செஞ்சு நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாருமே வாங்க. நம்ம வந்து இந்த தமிழ்நாடு தியான தமிழ்நாடுக்காகவும் தியான ஜெகத்துக்காகவும் நம்ம எல்லாருமே சேர்ந்து நல்ல உற்சாகத்தோட நம்ம எல்லாருமே டீம் ஒர்க்காக நம்ம பண்ணலாம். Thank you so much.